ஏன் சாமி?
ஏம்மா?
என்ன காலங்காத்தால என்னை வந்து பேனாவும் நோட்டு எதுக்கு எடுத்துகிட்டு வர சொன்னேன்?
போன மாதம் பட்ஜெட் எவ்வளோன்னு பார்க்கணும்ல.
ஆமாம்.
எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே செலவு பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்?
3000 ரூபாய்க்குள்ளே செய்யணும்னு சொன்னேன்.
3000 ரூபாய்க்குள்ளே தானே?
ஆமாம்.
கணக்கு போட்டுடலாங்க, எவ்வளோ வந்துருன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன செலவு?
ம். ஃபஸ்ட்டு வந்து சந்தைக்கு போகிறோம். அது செலவு வாரம் வாரம் ஒரு செலவு பண்ணுறோம்.
சந்தைக்கு எவ்வளோ ஆகுது?
சந்தைக்கு 400 ரூவாய் ஆகுது.
400 ரூபா.
ம்.
வாரத்தில் ஒரு நாள் சந்தை. அப்போ 4 நாள்னா 1600 ரூபா ஆகுது.
ஆமாம். 1600 ரூவா. ஆ.
அப்புறம் பால், சொசைட்டியில் பால் வாங்குகிறோம்.
பால். வாரத்தில் 2 நாள் வாங்குகிறோம்.
வாரத்தில் 2 டைம் வாங்குகிறோம்.
ம்.
2 2 லிட்ரு, ஒவ்வொரு டைம் 2 லிட்ரு.
ஆமாம்.
அதாவது தயிருக்கு, தென் காஃபி, இதுக்கெல்லாம் ஒரு லிட்டரு 50 ரூபாயா?
காப்பிக்கு. ம். ஆமாம்.
வாரத்துக்கு 4 லிட்டர் ஆகுதா?
வாரத்துக்கு 2 லிட்ரு.
வாரத்துக்கு 4 லிட்டருமா?
4 லிட்ரு. ஆ, 4 லிட்ரு.
4 லிட்டருன்னா 200 ரூபா.
ம்.
இப்போ 4 வாரத்துக்குன்னா 800 ரூபா ஆகுதா?
ஆமாம், 800 ரூவா. ம்.
வேற
அப்புறம் வந்து நான்வெஜ்ஜு.
நான்வெஜ்ஜா? நான்வெஜ்ஜுக்கு எவ்வளோ?
கறிக்கு இது மீன் தான் வாங்குகிறோம். மீன் வந்து 300 ரூவா வருது வாரம்.
300 ரூபா. அப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் நாங்கள் வாங்குகிறோம்.
ஒரு தடவை தான் வாங்குகிறோம். ஆமாம்.
இப்போ 300 ரூபான்னா 4 நாள்.
ம்.
அப்போ வந்து 1200 ரூபா வருதா?
ம், 1200 ரூவா.
ம். அப்புறம் இதுக்கு முதல்ல எவ்வளோ ஆச்சு டோட்டல் சொல்லு?
இதுக்கு 3600 ரூவாய் ஆகுது.
இதுக்கே 3600 வந்தாச்சு. இது போக மளிகை சாமான் இருக்குது, அரிசி,
ஆமாம். இது சோப்பு இதெல்லாம் வாங்குவோம்.
இதெல்லாம்.
ம் ம்.
இதுக்கு எப்படியும் வாரத்தில் தயிர் எல்லாம் வேறு அப்பப்போ வாங்குற, இந்த மோர் இதெல்லாம்.
ஆமாம். ஆமாம்.
இதுக்கு வாரத்தில் 2 நாள் போகிறோமா மளிகை கடைக்கு?
ஆமாம், 2 நாள். ஆமாம்.
எவ்வளோ? 200 ரூபா ஆகுமா குறைஞ்சபட்சம்?
ஒரு தடவை 200 ரூவா, வாரத்துக்கு 400 ரூவா.
400 ரூபா.
ஆ.
அப்போ இதுக்கே 4 நாள் ஒரு மாதத்துக்கு 1600 ரூபா.
ம், 1600 ரூவா. ம்.
எவ்வளோ ஆச்சு? 5200 ரூபா வருது டோட்டல். 5200. நான் 3000 ரூபா பட்ஜெட் சொன்னா 5200 ரூபா கொண்டு வந்து விட்டுருக்குற நீ. இது போக கரண்ட் பில் வேற வருது, கேஸ் அதாவது கேஸ் கூட ஒரு 3 மாசத்துக்குன்னு ஒன்று வச்சுக்கலாம்.
கேஸு. ம்.
ம், நான் என்ன சொன்னேன், என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நீங்கள் என்ன சாமி செலவெல்லாம் அதிகமாக பண்ணல, இது தானே பண்ணுறோம். ஏன் சாமி நீ இது கறி எடுத்தால், மீன் எடுத்தால் வாரம் 300 ரூவா வருது.
சரி
இதே நம்ம சிக்கன் எடுத்தால் வாரம் 100 ரூவா, 150 ரூபாய்க்குள்ளே போய் சரியாக போயிடுமில்ல?
மா, இப்போ வெய்ய காலத்தில் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு மீன் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
இப்போ நான் பட்ஜெட் வந்து 3000 ரூபா சொன்னதுக்கு காரணம் உன்னோட நகை பேங்க்கில் இருக்கு. நான் அதை எடுக்கணும், வட்டி கட்டணும், அதுக்கப்புறம் எடுக்கணும்.
ஆமாம்.
நீ அடுத்து வீட்டுக்காரருக்கு வந்து இது வந்து போகியத்துக்கு வீடு, இந்த வீடியோ பார்த்தா தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் புரியும்.
ஆமாம்.
இது வந்து போகியத்துக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் தர வேண்டியது இருக்குது, அதை நாங்கள் தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
நீ அதுக்கு நான் மறுபடியும் அமௌண்ட் சேர்த்தோம். இத்தனை இருக்கும்போது இப்படி போட்டு செலவு பண்ணிட்டு இருந்தா நீ அது போய் என்ன பிரச்சனை தெரியுங்களா? மெயினாக கரண்ட்டு அளவா செலவு பண்ணுங்கிற. எல்லா ரூம் நான் எப்போ வெளியே வந்தாலும் எல்லா ரூம்லையும் ஃபேன் ஓடுது, எல்லா ரூம்லையும் லைட் எரியுது. நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
சாமி, நானெல்லாம் ஒன்றும் போடுறதில்லை. உங்கள் அப்பா தான் போன இந்த ரூமுக்கு போனால் அங்கே போட்டு ஃபேன் போட்டுருக்காங்க.
ஞாபகம்
அப்புறம் வெளியில் போனால் அங்கேயும் ஃபேன் போட்டுருக்குது. எல்லா பக்கம் போட்டால் ஆஃப் பண்ணுறதே இல்லை.
ம்?
நான் ஒவ்வொரு தடவை நான் சமையல் வேலை செய்யறது போட்டு ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஆஃப் பண்ணுறேன்.
இதுக்கு இல்லை, இதுக்கு நான் காஃபி, டீ, பால் எதுவும் நான் குடிக்கிறதில்ல.
என்ன பண்ண சொல்கிறேன்
ரெண்டு பேருக்கே பாலுக்கே மொத்தம் 800 ரூபா வருது. இப்படி போட்டு வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் வெய்ய காலம் களி கூழ் தானே குடிச்சிட்டு இருக்கிறான். அப்புறம் எதுக்கு மறுபடியும் அரிசி இதெல்லாம் மறுபடியும் எச்சா செலவு வருது? ரசம் வைக்கிறேங்கிற அதை இது எதுக்கு எச்ச செலவு வருது?
சாமி? நாம ரெண்டு பேரும் களி தான் சாப்பிட்றோம், கமுக்கு ராய் களி சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா,
ஆனால் உங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு வேணுங்குது, சாப்பாடு ரசம் அது காய் வேணும், பொரியல் வேணும்.
பொரியல் நீ செலவு ஏன் அப்ப இது களி கூழ்லாம் சாப்பிட மாட்டேன்?
அதனால சாப்பிட முடியாதுங்கிறது. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அப்புறம் அப்பா பட்டினி போட சொல்கிறியா நீ?
இப்போ அது மறுபடியும் தனியாக சாப்பாடுன்னா சாப்பாடு அரிசி, மறுபடியும் காய், ரசம், இதில் கேஸு, இண்டக்ஷன் ஸ்டவ் வேறு யூஸ் பண்ணுறேன். இத்தனை செலவு வெட்டியாக எனக்கு வந்து எனக்கு எத்தனை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இந்த செலவு, இந்த 5600 ரூபாவில் நான் எத்தனை செலவு பண்ணியிருப்பேங்க? எத்தனை காசு நான் எனக்குன்னு நம்ம இண்டிவிஜுவல் எடுத்துருக்கிறேன்.
நீ ஒன்றும் செலவு பண்ணுறதில்ல.
ஒரு பைசா கூட நான் செலவு பண்ணல. இப்படி போட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் அது இதுன்னு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு இந்த மாதம் கொடு, எனக்கு கரண்ட் பில் அது எத்தனை 1000 வருதோ, 1200 வருதோ, இல்லை 1500 வருதோ தெரியல. இந்த மாதம் கட்டி முடிஞ்சது. எனக்கு அடுத்த மாதம் 3000 ரூபாய்க்கு கீழே வந்து 3000 ரூபா இல்லை அதிகபட்சம் சரி இன்னொரு 1000 ரூபா சரி 4000 ரூபா அதுக்கு தாண்டி வந்துச்சுன்னா 10 பைசா நான் கட்ட மாட்டேன். நீ எப்போ பார்த்தாலும் என்னை போட்டு அதை இதையும் பண்ணிகிட்டே இருக்கீங்க. எத்தனை தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது? நான்லாம் நீ எல்லாம் காசு செலவு பண்ண முடியாது. ஒரு பைசா கூட இனிமேல் நான் தரமாட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிட்டு போங்க.
ஏன் சாமி இப்படி சொல்லிட்டு போறிய? நான் என்ன செலவு பண்ணுறேன்? நான் வீட்டுக்கு மட்டும் தானே செலவு பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கம்மியாக தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். நான் என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இதை விட நான் கம்மியாக என்ன தான் செலவு பண்ணுறது? ஆ?